sani thisai 2024, மேஷ ராசி மேஷ லக்னம். நீங்கள் ராசியாக வந்தாலும் சரி, லக்னமாக வந்தாலும் சரி, இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது அந்தளவுக்கு நன்மை செய்யாது. இதற்கு விதிவிலக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு, அதாவது மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த மேஷ லக்னத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த 4 இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப மேன்மையை கொடுத்துரும். இந்த 2024 நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இது பாவகரக சேர்க்கையில் இருந்தால் கூட பெரிய வளர்ச்சிகளை கொடுத்துரும். உங்களுக்கு சுப தொடர்புகளை இல்லாமல் அசுப தொடர்புகளை இந்த சனீஸ்வர பகவான் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கூட 2024ங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து மேஷ லக்கணம் வேறு ராசியாக இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் இந்த 2024 பொறுத்த வரைக்கும் சனி தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இது மாதிரியான அமைப்புகளில் இந்த சனி பகவான் இருந்தால், அதே 6, 8, 12 மறைஞ்சிருந்து சூரியனோட போய் அசங்கமாகி இருந்தாலோ, நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வக்கரமாகி இருந்தாலோ உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்காது. கொஞ்சம் கவனம் தேவை. எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை. நான் மேஷ ராசிக்கும் மேஷ லக்கணத்துக்கும் பொதுவாகவே சனி தசை அப்படின்னாவே பலன்களை வந்து குறைச்சி தான் சொல்வேன். என்னுடைய அனுபவத்தில் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு மட்டுமே வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கு, மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்குன்னா அது மாதிரி 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணால் மட்டுமே நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆனால் அது தவிர்த்து வேறு எங்கே இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு வந்து பாதிப்புகளை தான் கொடுத்துருக்கும். இந்த சனி தசையானது மேஷ லக்னக்காரர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது கொடுக்கும், இது கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் 100க்கு 10 பேருக்கு தான் அது பொருந்தும். மீதி 90 பேருக்கு வந்து உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குற மாதிரியான அமைப்புகளை தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கும். அதனால் சனி திசைக்கு உண்டான பலன்களை சொல்லும்போது இந்த மேஷ லக்கணமாக வந்தாலும் சரி, வேறு ராசியாக இருந்து நீங்கள் மேஷ லக்கணமாக வந்தாலும் சரி, இல்லை மேஷ ராசி மேஷ லக்கணமாக வந்தாலும் சரி, நீங்கள் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2024 அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இல்லை. அதனால் பெருசாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா லாபஸ்தானத்தில் தான் சனி இருக்கிறதுனால கோச்சார ரீதியாக எந்தவித பாதிப்பும் கிடையாது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவயோகத்திலிருந்து தசை பண்ணாலும் சரி, யோகத்திலிருந்து தசை பண்ணாலும் சரி, வருமானத்தை கொடுத்துரும், வளர்ச்சிகளை கொடுத்துரும். பெருசாக கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டாம். இந்த டைமில் சிறிய கடன்கள் ஓகே, பெரிய கடன்கள் இந்த நேரங்களில் வேண்டாம். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துட்டு போகும். அப்பப்போ மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து வலுவான அமைப்பில் இருந்தால் அதுவும் பெருசாக இருக்காது. இது வரைக்கும் பணப்பற்றாக்குறை தீரும். நிறைய நிதி நிலைமையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கும். இந்த 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துரும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. பழைய நிலங்களை விற்கிறது அதெல்லாம் இந்த நேரங்களில் விற்கலாம். அது மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ அருளாசி உண்டு. குலதெய்வ பூஜையெல்லாம் கொடுப்பீங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நன்மைகளை தான் செய்வாரே தவிர பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நீங்கள் பயப்பட தேவையில்லை.
எந்த ராசியாக இருந்தாலும் மேஷ லக்னத்துக்கு எந்த வயது காலகட்டத்தில் உங்களுக்கு சனி தசை வந்தாலும் சரி வயதுக்கேற்ற முன்னேற்றங்களை கொடுக்கும். மத்தியம வயதில் வந்துச்சுனாக்கா தொழில்துறையில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இளம் வயசில் வந்துச்சுனாக்கா திருமண வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 2024 திருமண வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலோ இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் வச்சுட்டு இருந்ததுனாக்கா அதெல்லாம் குறையத்துக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களில் கொடுக்கும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 நல்ல ஒரு மேன்மை. இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வயதான காலகட்டங்களில் தான் இந்த சனி தசைங்கிறது வரும். இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே. மற்ற ராசிக்காரர்களுக்கு வயதுக்கேற்ற மாதிரியான பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் 2024 பொறுத்த வரைக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒரு அளவுக்கு லாபத்தை கொடுத்தா கூட அந்த செலவுகள் அதிகமாக இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தீரும். குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை பதியறதுனால நோய் நொடி பிரச்சனைகள், உடல் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, உடல் அசௌகரியங்கள் ஏதாவது இருந்தாலோ நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டே வந்திருக்கும். சுப விசேஷங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு பிறகு தான் வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இது வரைக்கும் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, வீட்டில் பசங்களுக்காக திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு வரன் பார்த்துட்ருப்பீங்க. அந்த வரன் சரியாக அமைஞ்சிருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைம் வரும்போது உங்களுக்கு சுப விரயங்களையே அதிகமாக கொடுக்கும். இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. என்னதான் இருந்தாலும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இல்லைனாக்கா வீட்டில் யாராவது தொழில் பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுத்துரும். ஆனால் உடல்நிலை சார்ந்து ஏதாவது மருத்துவ செலவுகள் கொடுத்துட்டே இருக்கும். மருத்துவம் சார்ந்து நீங்கள் செலவு வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு சுப விரயங்கள், அதாவது அசுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து மன அழுத்தங்களை கொடுக்கும், மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசியில் இருக்கக்கூடிய எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் கடன் வாங்கி தொழில் பண்ணுறதோ தொழில் செய்கிறதோ இது இந்த காலகட்டங்களை வேண்டாம். கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் இருக்கிறதும், 12ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதும், ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த 2024 காலகட்டங்கள் பெரிய பாதிப்புகளை கொடுக்காம இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. எதுலையுமே வந்து நிதானத்தை கடைப்பிடிக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனி தசை அப்படிங்கிறது இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய வயதான காலகட்டங்களில் தான் வரும். இந்த வயதான காலகட்டங்களில் உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள்லாம் ஒரு சிலருக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தடை தாமதங்களை கொடுத்துட்டே இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, பரிகார வழிபாடு முறைகள் மூலயமா நீங்கள் நல்ல ஒரு நிவர்த்தி அடையலாம். 2024 மேசராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை, வயது ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். நன்றி.